உண்மையிலேயே அந்த அம்மா ஒரு மூணு வயசு குழந்தைய தூக்கி கொண்டு போய் கிணத்துல வீசி கொலை பண்ணுச்சு பற்றியலா, அதை கேட்டு கூட நமக்கு கோவம் வரல சார். ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒரு தண்டனை இப்போ வந்திருக்கு. அந்த தண்டனைக்காக போலீஸ் அவங்கள கூட்டிகிட்டு போகிறப்ப அந்த அம்மா வீட்டிலேருந்து கதறாங்க. புருஷன் கதறான், புள்ள கதறுது. ஐயா சின்ன பிள்ளைங்கய்யா, உங்கள் அவங்க அம்மா கிட்ட கொஞ்சம் ஒரு வார்த்தை பேசிக்கிட்டோம்யா, ஃபீலிங்ஸை போட்டு அப்படியே புளியிறாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அதுக்கு இருக்க வயசு ஒரு அந்த குழந்தைக்கு என்ன இருந்தால் அது ஒரு குழந்தை தான். அந்த பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு பையன்னு வச்சாங்களே, ரெண்டுக்கும் குறைஞ்சது ஒரு பதிமூணு வயசு குறையாமல் இருக்கும். இந்த அம்மா தூக்கி போடு, ராணிப்பேட்டை பக்கத்தில் நடந்துருக்கு. இந்த அம்மா கிணத்துல வீசி கொன்னாங்கன்னு சொல்லிட்டோம்ல ஒரு அந்த மூணு வயசு குழந்தை. அந்த குழந்தை வேற யாரும் இல்லை, அவரோட கொழுந்தனோட குழந்தை. அதாவது இவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேர் இருக்காங்களே, இந்த அம்மாவும் அந்த தூக்கி கொல்லப்பட்ட அந்த குழந்தையோட அம்மாவும் அண்ணன் தம்பியை கட்டினவங்க. அவங்களுக்கு இடையில ஏதோ ஒரு சொத்து தகராறு, நலத்தகராறு. இதை நான் வச்சுக்கிறேன், அதை நீ வச்சுக்க. எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிறது தான். எவனும் வந்து அப்படியே பாசமாக வந்து மொத்தமாக படத்தில் வர்ற மாதிரி நீயே வச்சுக்கப்பா, இல்லைப்பா சரி பாதியாக பிரிச்சுக்கோப்பா, நியாயமாக நடந்து அப்படிலாம் எவனும் இப்போதைக்கு கிடையாது. அவன் எவ்வளவு நமக்கு கிடைக்கும் சுருட்டிக்கிட்டு ஓடலாம், இல்லாட்டி இவன் எப்போ ஏமாறுவான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடலாம் அப்படின்றது மாதிரி தான் இருக்கிறாங்க. அதுலலாம் ஒன்றும் தப்புலாம் கிடையாது. அது அவன் அவன் ஜாமத்தியம்னு வச்சாங்க. ஆனால் இது என்னாச்சு, ப பங்காளியை பகையாளியாக மாறிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதாவது நீயா நானா போட்டு பார்த்துக்குவோம். இது கடைசியில் எங்கே போய் நிற்கிதுன்னா, அதை ரொம்ப நாளாக போகிறப்போ அதோட அந்த இது வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகி டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டு இவங்களுக்கு சொத்து எதுக்கு அலையிறாங்க, இந்த பிள்ளைகளுக்கு வச்சுக்கிறது தானே அலையிறாங்க. நிறையா பேருக்கு இது நடக்குது. ஆனால் அந்த ஒரு மூணு வயசு புள்ள குழந்தை விளையாடிட்டு இருக்கு விளையாடிட்டு இருக்கு விளையாடிட்டு இருந்த பிள்ளைய தூக்கி கொண்டு போய் பெரியம்மா கூப்பிட்டோன்னா அந்த பிள்ளையும் போயிருக்கு. பெரியம்மா தானே, மூணு வயசு குழந்தை ஆசையாக போயிருக்கும். அந்த பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு தரைக்கேணின்னு நினைக்கிற விவசாய கேணி, அந்த கேணியில் வீசி எரிஞ்சிட்டு அது மாட்டுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து உட்காந்துருக்கு போல். இது கேட்டு அதாவது பிள்ளைய காணணும்னா முதல்ல இவங்க மேலே யாருக்கும் சந்தேகம் இல்லை. அது பிள்ளைய காணும், விளையாடிட்டு இருந்த பிள்ளைய காணும், எங்கேயோ போச்சு, யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு தான் நினச்சிருக்காங்க. ஸ்டேஷனில் போய் கூட என் குழந்தைய காணும் தான் கல்யாணம் அந்த கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்காங்களே தவிர, என் குழந்தைய இவன் ஏதோ பண்ணிட்டா, இவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கூட டவுட்டு முதல்ல இந்த பக்கம் திரும்பவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஏன் எப்படி விளையாடிட்டு இருந்த குழந்தை சம்மந்தமே இல்லாமல் எப்படி காணா போகும் அப்படின்னு வேறு யார் கூடயாவது உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குதா அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பையும் கூட இவங்களை சந்தேகப்பட்டு இவங்க மேலே வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுங்கன்னு யாரும் சொல்லலை. எனக்கு இவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஆனால் அவங்க மனசில் நினச்சிருப்பாங்க இவங்க அந்த ரேஞ்சுக்கெல்லாம் போயிருக்க மாட்டாங்க, என்ன தான் இருந்தாலும் அவரோட தம்பி புள்ள தானே, அதனால இப்படிலாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. பேசிப்பாங்க, அடிச்சுப்பாங்க, அதிகபட்சம் போனால் ஒருத்தனை ஒருத்தன் சட்டையை கிழிச்சுக்குவாங்க. ஆனால் இந்த சேட்டையெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு தான் நினச்சிருந்துருப்பாங்க. ஆனால் விசாரணையில் அதுக்கப்புறம்தான் தெரிஞ்சிருக்கு அந்த அக்கா தான் இந்த வேலையை பார்த்துருக்கு. ஒரு மூ அதாவது உன் கொழுந்த முண்டு அவன் கொழுந்தன் குழந்தையோ இல்லை வேறு யாரோட குழந்தையோ, கொழுந்தியா குழந்தையோ உன் தங்கச்சி குழந்தையோ, அக்கா குழந்தை மூணு வயசு குழந்தை, இவங்க சொத்து பிரச்சனை, அந்த மூணு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? ஆனால் அதை தூக்கி எரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ச தூக்கி எரிஞ்சது கூட பரவாயில்ல சார், அதுக்கப்புறம் துக்க வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போயிருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். விசாரிச்சிருக்கு, என்ன பாச்சு புள்ளையெல்லாம் காணுமா, சொச்சோ வா வா தேடுவோம், கூடவே உட்காந்து எல்லாம் எவ்வளோ தூரம் மனசு போயிருக்கும். இப்போ அந்த கேஸ் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்தது சம்பவம் முடிஞ்சு இப்போ தீர்ப்பு வந்துருக்கு. அந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயுள் தண்டனை, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் சிறை தண்டனை. கொன்னதுக்கு ஆயுள் தண்டனை, பிள்ளைய கடத்திட்டு போய் கொன்னதுக்கு அஞ்சு வருஷம் சிறை தண்டனை. மொத்தமாக ஒரே ஸ்ட்ரெச்சில் அந்த அம்மாவை தூக்கி உள்ளே வைங்கன்ட்டார். அதை கூட்டி அந்த அம்மா நல்லா கல் மாதிரி நிற்கிது. ஏன்னா அந்த பிள்ளைய தூக்கி கிணத்துல அடித்ததுக்கப்புறம் கூட அந்த அம்மா மனசில் எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சியும் வரலையே. அது செ செஞ்சிருந்தால் இந்நேரத்துக்கு அதுவே செத்து இருக்கணும். உண்மையில் அந்த மாதிரிலாம் குற்ற உணர்ச்சி இருந்திருந்தால் செத்து இருக்கணும். ஆனால் பாருங்கள், அந்த அம்மா போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரொம்ப சாதாரணமாக அதுக்கு ஒரு குழந்தைய கொன்னுட்டோம், என்னதான் இருந்தாலும் அதுவும் நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்ற எண்ணமெல்லாம் அதுக்கு இல்லவே இல்லை. அது கொஞ்சம் கூட அதுக்கு வந்து மனசு வந்து கணக்கவே இல்லைன்னு வச்சுங்களேன். அது நல்லா என்ன தன்னை கொன்னுட்டேன், த ஜெயிலுக்கு போன அவ்வளோதானே போயிடுவான், கூட இருக்கிறேன் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அநேகமாக அதை அழைச்சிட்டு போனதுக்கப்புறம் ஊருக்குள்ளே இருக்கிறவங்க அதை பேசுவாங்க இல்லை, அந்த மாதிரி எதுவும் பேசிடக்கூடாது. ஒரு சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறாங்களா? அது ஒரு பத்தாவது படிக்கிற புள்ள, ஒரு எட்டாவது படிக்கிற புள்ள அம்மா போதுன்னு அழுகிறப்ப ஒரு மூணாவது மூணு வயசு குழந்தைய பறி கொடுத்த அம்மா எப்படி அழுதுகிட்டு இருப்பாங்க, அதை யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ தூரம் அந்த பிள்ளை நம்பி தானே விட்டுருப்பாங்க. இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் பா அழுகுறாங்க சார். இவங்க அழுகிறத பார்க்குறப்ப நமக்கு அவ்வளவு ஆத்திரம் வந்துச்சு. அவ்வளவு அக்கறையாக இருந்தால் நீங்களும் போயிட்டு பாசத்தில் போயிட்டு ஒரே செல்லில் போடுங்கன்னு ஒரு மனுவை போட்டு உள்ளே போய் உட்காந்துங்க. யார் வேணாம்னா யார் வேணாம்னா நியாயமாக இந்த வேலையை பார்த்ததுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு, என் தம்பி பிள்ளைய அப்படி கொன்னுட்டேடி, நீ எல்லாம் மனுஷியா பொம்பளையா நீ எல்லாம், நீனும் பிள்ளைய பெற்றவதானேன்னு அடித்து விரட்டி அப்பயே கொண்டு போயிட்டு ஸ்டேஷனில் விட்டு வந்துருங்க. வீட்டு வாசப்படியை மிதிக்க எங்கே வேணாலும் போய் வீட்டு வாசப்படியை மிதிக்காது. அது அழகு. உட்காந்து பாசம்மா உங்களுக்கெல்லாம் எப்படா அந்த எப்படா நம்புறது இதெல்லாம் இதைத்தான் பண்ணியிருக்காங்க. இந்த அழுது புரண்டதை பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணுது? மன்னிச்சு வெளியில் விட்டுடலாமா?